ஆண்டவராகிய தேவனை நாம் எல்லாரும் சேர்ந்து துதிக்க போகிறோம். இந்த நாட்களில் சிந்திக்க வேண்டிய ஒரு காலத்திலே தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். ஆமென். இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே. இது மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, இனி மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், இருக்காதே. இந்த நாட்களையும் கூட ஏசப்பா எங்களுக்கு கொடுத்திருக்கிற காலம் வெளியேற பெற்ற காலம், ஆண்டவருக்காய் பயன்படுகிற காலமாய் எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளிலையும் கூட நம்ம தியானிக்கும்படியாக மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை இப்பொழுது நம்ம வாசித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இங்கே இந்த தடைகளை குறித்த சில காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில சில தடைகள் எப்படி வருகிறது, என்னென்ன சூழ்நிலையின் நிமித்தம் நாம் தடைகளை சந்திக்கிறோம் என்கிறதை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அநேக நேரங்களிலே நமக்கு உண்டாகக்கூடிய தடைகள் எல்லாமே பிசாசினாலே வருகிறது, அல்லது வெளியிலிருந்து வருகிறது, அல்லது சில மனிதர்களாலே நமக்கு வருகிறது என்றெல்லாம் நாம் சில நேரம் எண்ணிக்கொண்டு உண்மையான தடைக்கான காரணத்தை நாம் அறியாமல் போய்விடுகிறோம். எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில தடையாக இருக்கிறது என்பதை நம்ம நன்கு ஆராய்ந்து பார்த்தால் நமக்குள்ளேயே சில தடைகள் முன்னேற முடியாமல் தடுத்து கொண்டு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதைத்தான் இன்றைக்கு நாம சிந்திக்க போகிறோம். யோசுவாவின் புஸ்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ள யோர்தானை தாண்டினார்கள், அவர்கள் எரிகோவை தாண்டி கடந்து வந்தார்கள் என்றெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை. இப்படியாக அவங்க இதெல்லாம் தாண்டி ஆண்டவர் அவங்களுக்கு பல சூழல்களில் வெற்றிகளை எல்லாம் கொடுத்து அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது அவர்களுக்குள் உண்டான ஒரு தடையை நம்ம வேதத்தில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாசித்து பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது இப்பொழுது அவங்களுக்கு ஒரு காரியம் தடையாக மாறுகிறது. எரிகோ பட்டணத்தை அவங்க சுற்றி ஏழு முறை சுற்றி வந்தார்கள். ஏழாவது முறை ஏழு முறை சுற்றி வந்து எரிகோ கோட்டை முற்றிலுமாக உடைந்து போனது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி அவங்க அந்த எரிகோ கோட்டையை சுற்றி வரும்போது அதை அது விழுந்து போகிற சூழல் வரும்போது கர்த்தர் அவங்களுக்கு சில கட்டளைகளை கொடுத்திருந்தார். இந்த எரிகோ கோட்டை வந்து உடைஞ்சு போகும். அது உடைந்து போகும்போது நீங்கள் அதில் கவனிக்க வேண்டிய, எச்சரிக்க வேண்டிய ஒரு விஷயம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஆண்டவர் அவங்களுக்கு முன்கூட்டி சொல்லியிருந்தார். இதில் மாத்திரம் நீங்கள் என்ன செய்யுங்க, எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இது உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காது. இந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக மகிழ்ச்சியை உண்டாக்குகிற வெற்றியாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனால் இவங்களுக்கு எரிகோ கோட்டையில் கிடைச்ச வெற்றியை அவங்க சந்தோஷமாக கொண்டாட முடியாதபடிக்கு அடுத்து ஆய் பட்டணத்துக்குள்ளே அவங்க புறப்பட்டு போகும்போது அங்கே ஒரு பயங்கரமான தோல்வி அவர்களுக்கு உண்டாகிறது. ஆய் பட்டணத்தை பிடிப்பதற்காக அவங்க போய் வேவுகாரர்களை அனுப்புகிறாங்க. யோசுவா அனுப்புகிறாரு. இவங்க போய் வேவுகாரர்கள்லாம் போய் ஆய் பட்டணத்தை பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அங்கே கொஞ்சம் ஆட்கள் தான் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூ மூவாயிரம் பேர் இருந்தாலே போதும், அது ஈஸியாக அந்த பட்டணத்தை நம்ம முறியடிச்சிடலாம், எல்லாரும் போக வேண்டியது இல்லை என்று சொல்லி ரொம்ப எளிமையாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குறைவாக அந்த பட்டணத்தை இவங்க என்ன செய்கிறாங்க, இடை போடுறாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தெரியும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய எரிகோவையே உடைச்சி போட்டவர், இந்த சின்ன ஆய்ப்பட்டணத்தை உடைக்கிறதுக்கு பெரிய நேரமெல்லாம் ஆகாது, அதனால நம்ம எளிமையாக போனால் போதும் அப்படின்னு சொல்லி இவங்க புறப்படுகிறாங்க. நாலாம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய என்ன நடந்துச்சு பாருங்க, மூவாயிரம் பேர் அவ்விடத்தில் அவ்விடத்திற்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். மூவாயிரம் பேர் போகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு முன்னால் முறிந்தோடிட்டாங்க. முப்பத்தி ஆறு பேர் அன்னைக்கு மரிச்சு போயிட்டாங்க. இது ஜனங்களுடைய இருதயத்தில் பெரிய ஒரு துக்கத்தை கொண்டு வந்துட்டு, இவ்வளவு நாளும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்ற நமக்கு ஏன் இந்த தோல்வி வரணும், ஏன் நாம் இப்படி இந்த தோல்வியை சந்திக்கணும்? அவங்க இருதயம் கரைந்து தண்ணீரை போல ஆகிவிட்டது. உடனே யோசுவாவுக்குள்ள ஒரு பயம் உண்டாகி கர்த்தருக்கு முன்னால் போய் அழுது புலம்புறாரு, ஆண்டவரே, இந்த ஆய்ப்பட்டணத்தில் இப்படி தோல்வி வருவதற்கு என்ன காரணம்? அவரும் மூப்பர்களும் போய் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் அவங்கள்ட்ட பேசுகிறார். பதினோரு வசனத்தில் பாருங்க, இஸ்ரவே இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கை மீறினார்கள், சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே அப்படின்னு சொல்றார். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? பாவம் செஞ்சிருக்கீங்க. யோசுவாவுக்கு ஒண்ணுமே புரியல, யார் பாவம் செய்தா? நான் ஒரு பாவம் செய்யலையே, அப்ப யார் பாவம் செய்திருப்பா என்று சொல்லி அங்கே யோசுவா ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு மனுஷன் அந்த எரிகோ பட்டணத்துக்குள்ள போய் சாபத்தீடான காரியங்களை அவன் என்ன செய்யறான்னா எடுத்து கொள்ளுகிறான், திருடி கொண்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி அப்புறம்தான் யோசுவாவுக்கு புரிந்தது. ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் படிச்சு பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் சாபத்தீடானதில் சில பொருட்களை என்ன பண்ணிட்டான்னா திருடி கொண்டு வந்திருக்கிறான். யோசுவா கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கும் போது இந்த உண்மை அவருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் நம்ம செய்யக்கூடிய சில பாவத்தினுடைய பின்விளைவுகள் நம்முடைய வாழ்க்கையில தடைகளை கொண்டு வருகிறது. தாண்ட முடியாமல், முன்னேற முடியாமல் சில தடைகளில் இன்றைக்கு நீங்கள் தவித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி கேளுங்க, ஆண்டவரே என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன், என் தடை மாற மாட்டேங்குது, போராட்டம் நீங்க மாட்டேங்குது, வியாதி குணமாக மாட்டேங்குது, தொடர்ந்து சில பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு என்ன காரணம்னே புரியலை, இதை நான் வெறும் சாத்தானுடைய போராட்டம்னே இத்தனை காலம் எண்ணிக்கொண்டு போயிட்டேன், இல்லை எனக்குள்ள எங்கேயோ குறை இருக்கிறது, எனக்குள்ள எங்கேயோ அந்த தவறு இருக்கிறது, நான் அதை உணர விரும்புகிறேன்னு சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் யோசுவாவை போல ஒரு நாள் முகங்குப்புற அவருக்கு முன்னால் விழுந்து உபவாசத்தோடு கண்ணீரோடு கூட ஜெபிப்பாயானால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உனக்கு இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உன்னை உணர்த்தும்படியாக இந்த வார்த்தையை சொல்றாரு. உன் தடையை கர்த்தர் உடைத்து போட்டு உன்னை மறுபடியும் சந்தோஷப்படுத்த என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். தடைகளை உடைத்து போடுகிறவர், நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக போகிறாரு. நமக்குள்ள இருக்கிற தடையை நம்ம விளக்கும் போது நம்மளில் இருக்கிற தடையை கர்த்தர் உடைச்சு போடுவார். கர்த்தருக்கு மகிமை. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. என் அன்பு தகப்பனே, யாரெல்லாம் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க மேலே தேவனுடைய இரக்கம் உண்டாகட்டும். அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பாவ சாபத்தின் தடைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு முறித்து போட்டு உங்கள் பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். என்னென்ன பாவத்தின் நிமித்தம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்கள் வந்திருந்தாலும் அந்த பாவத்தை குறித்த உணர்வு உண்டாகி அதை குறித்து மனம் திரும்பி அதை விட வேண்டியவைகளை விட்டு வெளியேற்ற வேண்டியதை வெளியே வெளியேற்றி, ஆமேன் ஸ்தோத்திரம், கொடுக்க வேண்டியவைகளை கொடுத்து தீர்த்து ஆண்டவருடைய நாமத்தினால தடைகளை உடைத்து முன்னேறுவதற்கு பரிசுத்தாவியானவர் கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.